ரிஷப ராசியை சார்ந்த பக்த கோடிகள் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியிலே பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியிலே திட்டமிடுவது நல்லது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவசரத்தை தவிர்க்க வேண்டும், கோபத்தை தவிர்க்க வேண்டும், எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். நம்பிக்கை நாணயம் என்ற சிந்தனைகள் உங்களது மனதில் இருந்தாலும் உங்களை நாடி வருபவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், உங்களை ஏமாற்ற வருகிறார்களா என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படும் பொழுது எந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் வெற்றியடைய முடியும். நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ குருப்யோ நமஹ.
சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி நம சிவய.
வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. காலையாக செயல்பட்டாலும் கனிவான உள்ளம் உடைய ரிஷபராசி பக்த கொடிகளே, ரிஷபராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க, பலவிதமான கவலைகள்ல இருக்கீங்க, ஏதோ ஒரு பெரிய தீர்மானத்தை தீர்மானிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. ஆனா இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் உங்க பிளானை பிளான் பண்ணுங்க. இப்போ உடனடியா தீர்மானிக்கிறோம் போல தோணும், ஆனா அவசரப்பட்டு எந்த விதமான தீர்மானங்களையும் தீர்மானிக்காதீங்க. இப்ப எந்த சூழல் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுங்க, அதை டாலரேட் பண்ணுங்க. உங்களது ராசிக்கு பாக்ய தசமஸ்தானாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வர்றார். குறிப்பா ஒர்க் பண்ற இடத்துக்குள்ள நிறைய டென்ஷன் இருக்கும். ரிசைன் லெட்டரை கொடுத்துடலாமான்னு தோணும், ஒரு புதிய பிசினஸ் உடனே ஆரம்பிச்சிடலாமான்னு தோணும். அவசரமே படாதீங்க. குறிப்பா அந்த பாக்யாதிபதி தசமஸ்தானத்தை கடந்து வரும்போது ரிஷபராசியை சார்ந்த பக்த குடிகள் ரொம்ப ரொம்ப கான்ஷியஸா இருக்கணும். இன்னும் ஒரு 2 months மார்ச்சுக்கு அப்புறம் உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்க தீர்மானம் பண்ணலாம். இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது. ஆனா இந்த ஜனவரி பிப்ரவரி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கோ, அவசரமே படாதீங்க. எவ்வளவு அழுத்தங்கள் வந்தாலும், எவ்வளவு சூழ்நிலைகள்ல சோதனைகள் வந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்றது, அதை எப்படி ஃபேஸ் பண்றது அப்படின்னு பிளான் பண்ணுங்க. இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல தனபஞ்சம ஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வர்றார். உங்கள் ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தை கடந்து வர்றார். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை கடந்து வர்றார். இது அருமையான அமைப்பு. பொதுவா அஷ்டமஸ்தானத்தை கிரகங்கள் கடந்து வரும்பொழுது நல்ல மாற்றங்களை கொடுக்குமா என்ற ஒரு வினா ஜோதிட ஆர்வலர்களுக்கு எழுந்தாலும், வித்யாகாரகன் கலத்திரகாரகன் இந்த இரண்டு கிரகங்களும் கோச்சார ஆய்வுகள் ரீதியாக அட்டமஸ்தானத்தை கடந்து வரும்போது அபரிமிதமான மாற்றங்களை கொடுப்பார்கள்.
உங்களது ராசிக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி ரிஷப ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு தன பஞ்சமஸ்தானாதிபதி இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் அஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது உங்களது அறிவாற்றல் பளிச்சிடும். மனசுல பலவிதமான டிசிஷன் தோன்றது. எந்தெந்த விஷயங்களை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிவாற்றல் உங்களை இயக்குகிறது. ஆனால் உங்களது ராசிக்கு சப்தமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது வேகம் இருக்கும். ஆனா அதுல விவேகத்தோட செயல்படுங்கோ, கோபப்படாதீங்கோ, அவசரப்பட்டு எந்த தீர்மானங்களையும் தீர்மானிக்காதீங்கோ, யாரையும் நம்ப வேண்டாம். உங்கள்கிட்ட வாயில தேனை தடவிண்டு பேசுவாங்க, ஆனா உங்களுக்கு பெரிய இடைஞ்சலை பண்ணிட்டு போவாங்க. உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களுக்காக அன்பு காட்டுவதை போல நடிப்பார்கள், ஆனால் யாரையும் நம்ப வேண்டாம். லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தை கடந்து வருகின்றார். இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆனா அவங்கள உடனே எக்ஸ்பென்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டங்கள் சேமிப்புக்கான காலம் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. மாணவ செல்வங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை எல்லாம் சரியான விகிதத்துல பயன்படுத்துங்கோ. படிக்க வேண்டிய டயத்துல படிங்கோ. நீங்க படிக்கக்கூடிய ஒவ்வொரு பாடங்களும் உங்களது எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய அறிவு முதலீடுகள் அப்படிங்கிறத மாணவ செல்வங்கள் மனசுல வச்சுக்கோங்க. அதே போல இன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு ஒரு ஃப்ளோ, கேஷ் ஃப்ளோ வருது, ஒரு அதிர்ஷ்ட ரீதியா வர்றது அப்படின்னா அவைகளை எவ்வாறு சேமிக்க வேண்டும், எவ்வாறு முதலீடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுங்கோ. அடுத்தது இன்னைக்கு வந்து ஒரு 60% ஆஃப் பீப்புள்ஸ் அவங்களுக்கு வந்து சரியான வருவாய் கிடையாது. இன்னைக்கு வரும்போது நீங்க 10 ரூபா எடுத்து வச்சிருந்தாதான். மந்த்லி சேலரி வாங்குறவாளுக்கு அது ஒரு கேட்டகரி ஆயிடும். ஆனால் ஒரு 60% மக்கள் அவ்வப்பொழுது வரக்கூடிய வரவுகளை கொஞ்சமானும் எதிர்காலத்திற்கு சேமிக்க வேண்டும். தொழில் ரீதியான மாற்றங்கள் மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பிளான் பண்ணிக்கலாம். நீங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா, அவசரப்படாதீங்கோ. உங்களது ஜனகால ஜாதகத்தை பார்த்துட்டு தீர்மானம் பண்ணுங்கோ. சில இடத்துல நீங்க வந்து ரொம்ப நாளா ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் இல்லாதது போல மனசுக்குள்ள இருக்கும். உங்களை பத்தி எல்லாரும் அவதூறு பேசுறது மாதிரி காதுல விழும். இதெல்லாம் உங்களுக்கு பக்கத்துல இருக்கிறவர்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய டார்ச்சர். அதுவும் இந்த ஆண்டினுடைய துவக்கத்துல சதுர்ஸ்தானாதிபதி அட்டமஸ்தானத்தை கடந்து வரும்பொழுது நீங்க வந்து யாரை பார்த்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும். ஆனா அந்த பயத்தை வெளிக்காட்ட மாட்டீங்க.
ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். நீங்க எந்த ஏஜ் குரூப்ல இருந்தாலும், குறிப்பா சீனியர் சிட்டிசன், அவசரப்படாதீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நினைச்சு கவலைப்படாதீங்க. திடீர்னு புள்ள ஒன்று சொல்லிட்டாங்க, பொண்ணு ஒன்று சொல்லிட்டாங்க, மருமகள் ஒன்று சொல்லிட்டாங்க, மாப்பிள்ளை ஒன்று சொல்லிட்டாங்க, கவலைப்படாதீங்க. இவை எல்லாத்திற்கும் நல்ல மாற்றங்கள் ஏற்பட போறது. குறிப்பாக இந்த ஆண்டினுடைய துவக்கத்தில் நீங்கள் சேமிப்பை சிந்திக்க வேண்டும். இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த மார்ச் மாசத்துக்கு பிறகு அவைகளை திட்டமிட வேண்டும் என்று தீர்மானமாக சிந்தியுங்கள். அதே போல புதிய முதலீடுகள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கோ. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய போலி நண்பர்களை நம்ப வேண்டாம். இந்த காலகட்டங்கள் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. 2026ஆம் ஆண்டினுடைய துவக்கத்திலே அவசரத்தை தவிர்க்க வேண்டும், கோபத்தை தவிர்க்க வேண்டும். எதிலும் பொறுமை தேவை, நிதானம் தேவை. சப்தமஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தை கடந்து வரும் பொழுது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இருந்தாலும் இரண்டாவது பகுதி உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போறது, நல்ல ஏற்றங்களை கொடுக்க போறது அப்படிங்கக்கூடிய ஒரு தெளிவான சிந்தனைக்கு வாங்கோ. ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு, மாணவ செல்வங்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட போறது. மாணவர்களுடைய எதிர்காலம் ரீதியான வேலை வாய்ப்பு ரீதியான முன்னேற்றங்கள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நல்ல அனுகூலத்தை கொடுக்க போறது. சுய தொழில் செய்யக்கூடிய பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியில நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்நோக்கி திட்டமிடலாம். முதல் பகுதியில பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை. திருமண வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஜனவரி பிப்ரவரி மாதத்திற்குள்ளாக ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்களது திருமணம் ரீதியான திட்டங்களை திட்டமிடுவது நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கணவன் மனைவி வாத பிரதிவாதங்களை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அதே போல மருத்துவ துறையை சார்ந்தவர்கள் எதிலும் பொறுமை தேவை, நிதானம் தேவை. நீதித்துறையை சார்ந்தவர்களுக்கு இரண்டாவது பகுதியிலே நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடன், வம்பு, வழக்கு, வியாஜ்யங்கள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருவதற்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கோடிகள் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியே பொறுமை நிதானத்தோடு சிந்திப்பது நல்லது. ரிஷப ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி, மார்ச் மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி, இந்த ஆண்டினுடைய இறுதியில் நடைபெறக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, இந்த மூன்று பெயர்ச்சிகளையும் மனதில் கொண்டு நாம் தீர்மானிக்கும் பொழுது ரிஷப ராசி சார்ந்த பக்த கோடிகளுக்கு 154 கீழ் 365 என்ற ஒரு கணிதத்தை நாம் சிந்திக்க முடிகிறது. ரிஷப ராசியை சார்ந்த பக்த கோடிகள் இந்த ஆண்டினுடைய முதல் பகுதியிலே பொறுமை தேவை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை.
மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது பகுதியிலே திட்டமிடுவது நல்லது. இந்த ஆண்டினுடைய துவக்கத்திலே ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவசரத்தை தவிர்க்க வேண்டும், கோபத்தை தவிர்க்க வேண்டும், எதையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். நம்பிக்கை நாணயம் என்ற சிந்தனைகள் உங்களது மனதில் இருந்தாலும் உங்களை நாடி வருபவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், உங்களை ஏமாற்ற வருகிறார்களா என்ற சிந்தனைகளை சிந்தித்து செயல்படும் பொழுது எந்த சூழ்நிலைகளையும் நீங்கள் வெற்றியடைய முடியும். பெருமாள் வழிபாடு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். ரிஷப ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு இந்த ஆண்டு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க நல்வாழ்த்துக்கள்.